Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க வந்து பார்க்க போகிறோம். சாதம் மீந்துட்டாலும் சரி, இல்லை லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக கட்டலான்னு யோசிச்சாலுமே சரி, இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் அஞ்சே நிமிஷம் போதும் இந்த ரெசிபியை செய்யறதுக்கு. அப்படி என்ன ரெசிபின்றதை பார்த்துடலாம் வாங்க. ஒரு வானல் எடுத்துக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் உங்கள் குழந்தைங்களுக்கு தகுந்த அளவுக்கு காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் வந்து சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு வந்து கலர் இன்னும் கொஞ்சம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணல. ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான மொத்த உப்பையுமே நான் இப்போ வந்து சேர்த்துடுறேன். அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நீல வாக்கில் நறுக்குன கத்திரிக்காய், கொஞ்சமாக வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் நறுக்குனா தான் இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ எண்ணெய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு கரண்டி இல்லைன்னா கை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. என்கிட்ட இப்போ வந்து பூண்டு காலி ஆயிடுச்சுன்றதுனால நான் பூண்டு வந்து சேர்க்கல. நீங்கள் பூண்டையுமே இந்த ஸ்டேஜில் நசுக்கி வந்து சேர்த்துருங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டினதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. கை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு கூட நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயும் வெங்காயமும் வதங்கிறதுக்காக நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். தண்ணி வந்து நீங்கள் நிறையா சேர்க்கக்கூடாது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கணும். அதுக்கு மேலே வந்து சேர்க்காதீங்க. அந்த அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வந்து கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இந்த கத்திரிக்காய் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே நல்லா வந்து வதங்கிடும். ஏன்னா நம்ம நீல வாக்கில் ரொம்பவே வந்து தின் ஸ்லைசஸாக வந்து போட்டிருக்கிறதுனால ரொம்ப நேரம் வந்து எடுத்துக்கவே எடுத்துக்காது. இப்போ நம்ம மூடி போட்டு மூடிட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நான் கலர் கோசம் கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது உங்கள் வீட்டில் மீதமான சாதம் இல்லைனா லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் என்ன ரைஸ் வந்து வச்சுருக்கீங்களோ அந்த ரைஸை போட்டு கிளறிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி நீங்கள் கடைசியாக வந்து நெய் ஊற்றி வந்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பர் எம்மியான ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் உங்கள் லஞ்ச் பாக்ஸை உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கட்டி கொடுங்க. அவங்க விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த கத்திரிக்காயை வந்து சாப்பிட்டுடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபியில் நான் சொன்ன மாதிரி பூண்டு வந்து கொஞ்சம் தட்டி போடுறதுக்கு வந்து மறந்துடாதீங்க. அதை போடுறப்ப இன்னுமே வந்து வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.